சந்தோஷம் கூட சில நேரங்களில் கவலையை கொடுத்துரும். ஏன்னா அந்த அளவுக்கு எதிலும் திருப்தி அடையாத மனிதர்கள் இன்றைக்கும் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஒரு விவசாயியோட தோட்டத்தில் எப்பவும் இல்லாத அளவுக்கு தக்காளிகள் நிறையா விளைஞ்சிருந்துச்சு. இருந்தாலும் அவன் ரொம்ப சோகமாக உட்காந்துருந்தான். அந்த பக்கம் போன ஒருத்தன், என்னப்பா எந்த வருஷமும் இல்லாத அளவுக்கு இந்த வருஷம் தக்காளி விளைஞ்சிருக்கு, நீ ரொம்ப சந்தோஷமாக இல்லாமல் சோகமாக இருக்கியே அப்படின்னு சொல்லி அவன் கேட்டிருக்கான். உடனே அந்த விவசாயி சொன்னான், எந்த வருஷமும் இல்லாத அளவுக்கு இந்த வருஷம் தக்காளி விளைஞ்சிருக்கிறது உண்மைதான். எப்போவுமே என் தோட்டத்தில் விளையிற தக்காளிகளில் கெட்டுப்போன தக்காளியெல்லாம் என்னுடைய பன்னிக்கு போடுவேன். இந்த வருஷம் எல்லா தக்காளியுமே நல்ல தக்காளியாக விளைஞ்சிருக்கு, கெட்டுப்போன தக்காளி இல்லவே இல்லை. என் பன்னிக்கு எதை போடுவேன்னு நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி சொன்னான். இப்படித்தான் சில மனிதர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஏனெனில் சந்தோஷம் என்பது என்பது பூட்டு மாதிரி, அறிவு என்பது சாவி மாதிரி. அறிவு என்னும் சாவியை எதிர்பக்கம் திருப்பினால் சந்தோஷம் என்னும் கதவுகள் மூடப்பட்டுவிடும். அதை சரியாக பயன்படுத்தினால் சந்தோஷம் என்னும் கதவுகள் திறந்துதான் இருக்கும்.